மாதிரி அட்டைப்பெட்டிகள் எல்லாம் நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா அது எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் இப்போ நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இதை வந்து நம்ம மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊதுபத்தி போட்டு வைக்கக்கூடிய பாக்ஸ் கூட தூக்கி வீசாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இந்த டிப்ஸ் எல்லாமே எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி அட்டைப்பெட்டிகள் வந்து நான் 3 அட்டைப்பெட்டிகள் வந்து எடுத்திருக்கேன். ஒன்று ஒன்றும் வந்து இந்த மாதிரி வச்சுக்கணும் நம்ம. இப்போ இது வந்து கட் பண்ணிக்கணும். இது வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கணும், அதை விட இது வந்து கொஞ்சம் வந்து சின்னதாக இருக்கணும். இங்கே முன்னால் இருக்கிற அட்டைப்பெட்டி வந்து கொஞ்சம் இப்படி சின்னதாக இருக்கணும். ஒன்றை விட ஒன்று சின்னதாக இருக்கிற மாதிரி அப்படியே வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம எடுக்கக்கூடிய அட்டைப்பெட்டிகள் இந்த மாதிரி எப்படி வந்து ஃப்ளாட்டாக இருக்கோ அதே மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க.
இப்போ உங்கள்கிட்ட வந்து நான் 3 பாக்ஸ் காமிச்சிருந்தேன். அது எல்லாமே வந்து இந்த மாதிரி கிளிட்டர் சீட்டு போட்டு ஒட்டியிருக்கேன் பாருங்கள். பிளாக் கலர் கிளிட்டர் சீட்டு தான் போட்டிருக்கேன். ஒரு பாக்ஸை விட ஒரு பாக்ஸ் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது வந்து இந்த மாதிரி போட்டு ஒட்டிக்கலாம். பேக் சைடில் வந்து நீங்கள் வந்து கிளிட்டர் சீட்டு போட வேண்டியதில்லை. இங்கே வந்து நம்ம கம் போட்டு இதில் வந்து இப்படியே வந்து அட்டாச் பண்ணிட வேண்டியது தான். இது மட்டும் வந்து டார்க் ரெட்டில் வந்து போட்டிருக்கேன். இது இந்த பேக் சைடில் வந்து கிளிட்டர் சீட் ஒட்ட வேண்டாம். இப்போ வந்து இந்த மாதிரி இது போயிடும். அதனால் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்காது. அதே மாதிரி இந்த கீழ் சைடும் எதுவும் நீங்கள் சீட் எதுவும் ஒட்ட வேண்டியதில்லை. இப்போ இந்த மாதிரி வைக்கிறப்ப நம்ம கீழ் சைடு வந்து தெரியாது. இப்போ உள்ள சைடு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் தான் தெரியும். அங்கேயும் நீங்கள் கலர் பேப்பர்ஸ் ஏதாவது ஒட்டுறதுன்னா ஒட்டுறேன். நான் வந்து எதுவுமே ஒட்டலை. இப்போ இது வந்து அப்படியே நம்ம வந்து கம் போட்டு ஒட்டிக்கலாம். நான் வந்து க்ளூ கன் தான் போட்டு ஒட்ட போகிறேன். நீங்கள் குயிக் ஃபிக்கு இல்லை அனபேன் பேஸ்ட்டு ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் போட்டு ஒட்டிக்கோங்க. இது மூணும் ஒட்டினதுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த 3 பாக்ஸை அட்டாச் பண்ணி நான் இந்த மாதிரி வந்து வச்சுருக்கேன். நம்ம ரிமோட்டெல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இந்த பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே வந்து நம்ம செல்ஃபோனெல்லாம் வச்சுக்கலாம். இங்கே வந்து நம்ம பர்ஸெல்லாம் வந்து இந்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். 10 ரூபா கிளிட்டர் சீட்டு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 10 ரூபா அனபேண்ட் பேஸ்ட் இருந்தால் போதும். மொத்தமே 20 ரூபா தான் இதுக்கு செலவு பண்ணியிருக்கோம். இதுவே ஆன்லைனில் இந்த ஆர்கனைசரெல்லாம் நம்ம வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 300-400 ரூபாய் ஆகும். எவ்வளோ கிராண்டாக நல்லா அழகாக லுக்காக இருக்குது பாருங்கள். நம்ம தான் செஞ்சோம் அப்படின்னு வந்து தெரியவே தெரியாது. அவ்வளோ அழகாக நீட்டாக வந்து நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். இந்த பாக்ஸ் வந்து வேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சால் இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதில் வந்து நீங்கள் என்ன திங்ஸ் வேணுமோ அந்த மாதிரி வேணாலும் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நம்ம வந்து எழுதுறதுக்கு தேவையான பொருட்கள் இந்த பேனா இதெல்லாம் போட்டு நம்ம டேபிளில் வச்சுக்கிறப்ப அதுவும் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நீங்கள் இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வைக்கிறதா இருந்தால் நீங்கள் ஹேர் பின்னு கிளிப்பெல்லாம் இதில் வச்சு அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் டிப்பு, இந்த மாதிரி அட்டைப்பெட்டி ஒன்று எடுத்துக்கோங்க. இது முழுவதுமே வந்து நம்ம கலர் பேப்பர் அல்லது வந்து கிளிட்டர் சீட்டு, உங்கள்கிட்ட வேறு ஏதாவது கிளாத்து கலரில் இருந்தது அப்படின்னா இது முழுவதுமே கம் போட்டு இந்த பாக்ஸ் தெரியாத மாதிரி ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ எங்கிட்ட வந்து ப்ளவுஸ் எல்லாம் தைக்கக்கூடிய இதில் வந்து கொஞ்சம் இந்த ப்ளவுஸ் பிட்டு வந்து கொஞ்சம் மிச்சம் இருந்தது. இதை வந்து நான் அப்படியே ஃபுல்லாகவே கம் போட்டு ஒட்டிக்க போகிறேன். இந்த சைடு எல்லாமே வந்து அப்படியே கவர் ஆகிற மாதிரி எதுவுமே தெரியக்கூடாது. இந்த சைடெல்லாம் அந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கம் போட்டு ஒட்டிக்கோங்க. இப்போ இந்த க்ரீன் கலர் கிளாத் முழுவதுமே நான் கம் போட்டு இந்த மாதிரி இந்த பாக்ஸ் முழுவதும் கவர் ஆகிற மாதிரி ஒட்டிட்டேன். சைடில் எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து லேஸ் கொடுத்துருக்கேன். பேக் சைடில் வந்து நம்ம வாட்டர் பாட்டில் இருக்கக்கூடிய இந்த மூடிகள் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஃபெஸ்டிவல் சமயத்துல எல்லாம் வந்து ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல் ஆர்கனைசராக பண்ணிக்கலாம்.
நம்மளுக்கு வந்து அழகாக இந்த பாக்ஸ் வந்து ரெடி ஆகிருச்சு. நம்ம ஒரு சின்னதாக ஒரு முக்காலி செஞ்சு அதில் வந்து இந்த மாதிரி சாமி வச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அழகாக இருக்குது பாருங்கள்.
இப்போ ப்ரௌன் டேப் வந்து சுற்றி இருந்ததில் உள்ள நூல் சுற்றி இருக்கோம். இங்கெல்லாம் வந்து ஸ்டோன்ஸ் வச்சுட்டு இந்த இடத்துல வந்து லேஸ் வச்சு இந்த மாதிரி நம்ம டெக்கரேஷன் பண்ணிக்கலாம்.
நம்ம வந்து சின்னதாக ஒரு முக்காலியெல்லாம் கடைகளில் வாங்கணும் அப்படின்னா எப்படியும் 150 200 ரூபாய் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்காது. ஆனால் இது வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பாக்ஸு, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிளாத்து அவ்வளவுதான். இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி டெக்கரேஷன் நம்ம என்ன வேணுமோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே என்னுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நெக்ஸ்ட் டிப்பு இது பார்த்திங்கன்னா ப்ரௌன் டேப்பெல்லாம் நம்ம வரும் இல்லைங்களா, அது தீர்ந்ததுக்கப்புறமா இது வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். இதுவும் வந்து நம்ம இப்போ யூஸ்ஃபுல் டிப்ஸாக தான் பண்ண போகிறோம். யூஸ்ஃபுல் ஆர்கனைசராக பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து கொஞ்சமாக கம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளன் நூல் வந்து அப்படியே ரவுண்டாக நம்ம சுற்ற ஆரம்பிக்கணும். எந்த அளவுக்கு வந்து இந்த ரோல் இருக்கோ அது முழுவதுமே இந்த உள்ளன் நூல் வந்து அப்படியே வந்து பக்கம் பக்கமாக சுற்றிட்டே வாங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் வாஸாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரௌன் டேப் இருந்ததை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ உங்களுக்கு பாக்ஸ் டைப்பில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு டேபிளில் வைக்கிறப்ப பென்சில் பேனாலாம் வேணும்னாலும் இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம்.
இப்போ இந்த அட்டைப்பேட்டையை நம்ம யூஸ்ஃபுல் ஆர்கனைசராக செய்ய போகிறோம். மேலே இருக்கக்கூடிய இந்த பகுதி எல்லாமே வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. கீழே இருக்கிற ஜாயின் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி பழைய கிளாத் ஏதாவது உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த இடம் முழுவதுமே இந்த பாக்ஸ் கவர் ஆகிற அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து முழுவதுமே கவர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஃபெவிக்கால் வந்து நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த துணி ஒட்டுறப்ப அது வந்து நல்லா ஈஸியாக ஒட்டிடும். சுருக்கங்களெல்லாம் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுறணும். இப்போ இந்த கிளிட்டர் சீட்டு இந்த பாக்ஸ் முழுவதும் நான் இந்த கிளாத் போட்டு ஒட்டிட்டேன். கிளிட்டர் சீட் கட் பண்ணி இந்த சைடில் எல்லாம் வந்து நான் கொடுத்துருக்கேன். உள்ளேயும் அதே மாதிரி கிளாத் போட்டு முழுவதுமே ஒட்டி முடிச்சிருக்கேன். பேக் சைட்லேயும் எல்லாமே ஒட்டி முடிச்சிருக்கேன். இது பாருங்கள், இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் தான். இது ரொம்பவுமே நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவசர அவசரமாக ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு இடத்துல வச்சுருப்போம். இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிறப்ப ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம ஊதுபத்தி பாக்ஸு தீர்ந்த உடனே தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி போடாமல் இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சுக்கோங்க. அக்ரிலிக் பெயிண்ட்டு தான் அடிச்சிருக்கேன். இந்த மாதிரி டப்பாக்கள் உங்களுக்கு பெயிண்ட் கலர்ஸ் கிடைக்கும். அதில் வந்து உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் அடிச்சுக்கலாம். நான் வந்து ப்ளூ கலர் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன். பேக் சைடு வந்து எதுவும் அடிக்க வேண்டாம். சைடு முழுவதுமே இந்த மாதிரி கீழே, அதுக்கப்புறமா இந்த சைடு எல்லாமே வந்து இந்த மாதிரி பெயிண்ட் அடிச்சுக்கோங்க. இந்த சைடு வந்து அப்படியே ஓப்பனில் இருக்கிறது வந்து கொஞ்சமாக இந்த இடத்துல கட் பண்ணி விட்டுக்கலாம். பேப்பர் இந்த மாதிரி ரவுண்டாக மடித்து இப்படி வச்சுக்கணும். இந்த இடம் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு வந்து ரவுண்டாக அப்படியே வச்சுக்கோங்க. நியூஸ் பேப்பர் உங்கள்கிட்ட காமிச்சு இந்த மாதிரி ரோல் பண்ண சொல்லி அதுலேயும் இதே மாதிரி நம்ம வந்து பெயிண்ட் பண்ணி வச்சுக்கணும். எல்லாமே ரோல் பண்ணி காமிச்சிருந்தேன், அதில் வந்து பெயிண்ட் பண்ணி காமிச்சிருந்தேன். கம் போட்டு இந்த மாதிரி இந்த பாக்ஸ் மேலே முழுவதுமே இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. கிராஸ் கிராஸாக வந்து நான் ஒட்டியிருக்கேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அப்படி எப்படி வேணாலும் நீங்கள் வந்து இது இப்போ ஒட்டிக்கலாம். இப்போ இது எந்த மாதிரி ஆர்கனைசராக பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
இப்போ உங்ககிட்ட வந்து அந்த ஊதுபத்தி பாக்ஸ் வந்து நான் காமிச்சிருந்தேன் டிசைன் பண்ணி பெயிண்டிங் அடித்து இது காமிச்சிருந்தேன் இல்லைங்களா. இதில் வந்து பேக் சைடு வந்து டபுள் சைடு செல்லோ டேப் ஒட்டியிருக்கேன். நம்ம வார்ட்ரோபு அப்புறம் வந்து டோர்கள்ல எல்லாம் இந்த மாதிரி ஒட்டிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். மேலே வந்து நான் ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்குண்டான செலவு பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் தான் ஆகுது. நம்ம ஊதுபத்தி பாக்ஸ் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.